Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. ஸோ இது இந்த தேதியிலேருந்து அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறத இந்த திட்டத்தோட பேர். இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பார்த்தீங்க அப்படின்னா 100 நாள் வந்து, அதாவது வருடத்தில் 100 நாள் வந்து இந்த திட்டத்தின் மூலம் வேலை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கான சேலரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து தந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு முக்கியமான அப்டேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் சொல்லியிருக்கோம். ஸோ நாடு முழுவதும் கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டது இந்த திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் உள்ளவர்களுக்கு 100 நாள் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா தினசரி ஒரு 319 ரூபா வந்து ஊதியமாக வழங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நாடு முழுவதும் தற்போது 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணியாற்றுபவர்களை தகுதி நீக்கம் செய்து அரசு அறிவித்துள்ளது. அதன்படி மொத்தம் 23 லட்சம் பேர் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். அதாவது போலியான அட்டை, வேலை செய்ய விரும்பாதவர்கள் மற்றும் கிராமப்புறங்களிலிருந்து வெளியேறியவர்கள் மற்றும் இறப்பு போன்ற பல்வேறு காரணங்களால் தொழிலாளர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டிலிருந்து 6.19 லட்சம் தொழிலாளர்களை தகுதி நீக்கம் செய்துள்ளது. மேலும் இதே போன்று பீகார் மாநிலத்தில் 4.5 லட்சம் பேரும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் 3.3 லட்சம் பேரும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதாவது மத்திய அரசு தரப்பிலிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம். இதில் ஆண்டுக்கு 100 நாள் வேலை அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதுக்கான ஊதியம் பார்த்தீங்க அப்படின்னா 319 ரூபா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 23 லட்சம் பேர் வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. ஸோ அது எந்த வகையான அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலியான அட்டை வச்சுருக்கவங்க, அது போக பார்த்தீங்கன்னா வேலைக்கே செல்லாத இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டு இருக்கும் அமௌண்ட்டு, அந்த மாதிரி இருக்கிறவங்க. அதே மாதிரி ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிருப்பாங்க, அதாவது கிராமப்புறங்களிலிருந்து வெளியேறியவர்கள். அது போக பார்த்தீங்கன்னா இறப்பு போன்ற காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னுமே வந்து அந்த பணம் கொடுத்துட்ருப்பாங்க, வேலைக்கு வந்த மாதிரி காட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காரணங்கள்னால பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு 23 லட்சம் பேர் வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா 6.19 லட்சம் தொழிலாளர்களை தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. இதே போல் பீகாரில் 4.5 லட்சம், சத்தீஸ்கரில் 3.3 லட்சம் பேர் வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த 100 நாள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. வருடத்தில் கொடுக்கக்கூடிய அந்த 100 நாட்கள் நீங்கள் கம்பல்சரி வேலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகாமலேயே நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டு, அதாவது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே கொடுக்கக்கூடிய அந்த அமௌண்ட் உங்கள் வங்கி கணக்கு வந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களோட அட்டையும் தகுதி நீக்கம் செய்யப்படும். அதாவது நீங்கள் போலியாக அட்டை வச்சுட்டு வேலைக்கு போகாமல் இருந்தீங்க அப்படின்னாலுமே, அதாவது இறந்தவங்க பேரில் அமௌண்ட் வாங்கிட்டு இருந்தாலுமே அவங்களதெல்லாம் பார்த்திங்கன்னா தகுதி நீக்கம் செய்யப்படும். அதே மாதிரி ஒரே ஊர்லேருந்து மற்ற ஊருக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அட்டையை வச்சு நீங்கள் வேலை செஞ்ச மாதிரி காட்டினாங்க அப்படின்னாலுமே அந்த அட்டையும் தகுதி நீக்கம் செய்யப்படும் வரக்கூடிய காலங்களில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ அனைத்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.